தமிழகத்தில் வரும் மே இரண்டாம் தேதி வரை வெப்பநிலை நீடிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் கோடை வெயில் கொளுத்தி வருவதால் பதினான்கு இடங்களில் நூறு டிகிரி பாரன்ஹீட்டிற்கும் அதிகமான வெப்பம் பதிவானது. இதனால் பகல் நேரங்களில் பொதுமக்கள் வெளியே தலை காட்ட முடியாத நிலை உள்ளது. இந்நிலையில் வரும் மே இரண்டாம் தேதி வரை இன்னும் ஐந்து நாட்களுக்கு வெப்ப அலை நீடிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேபோல ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவிலும் கடுமையான வெப்ப அலை வீசும் என்று கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையே மேற்கு வங்கம், ஒடிசா, பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கடுமையான வெப்ப அலை வீசும் என்பதால் அம்மாநிலங்களுக்கு சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் இன்று இடி மற்றும் பலத்த காற்றுடன் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.